Hi all, good evening. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு புதுசாக ஒரு டிஷ் ட்ரை பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இது மார்னிங் நான் மதியம் லஞ்சுக்காக செஞ்ச பச்சை பயிர் கிரேவி. இது இதை வச்சு தான் நான் இப்போ ட்ரை பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் இந்த கிரேவியை இந்த கிரேவியில் இந்த கார்ன் சிப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மிக்சர் கடையிலலாம் விற்பாங்க. அந்த கார்ன் சிப்ஸை கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த குட்டி குட்டி பூரி வந்து கடையில் விற்கும், ரெடிமேடாக விற்கும். அதை வாங்கிட்டு வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். நம்ம வத்தல்லாம் வறுக்கணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதையும் போட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். இதையும் ஒரு ரெண்டை இதில் நுணுக்கி போட்டுக்குவோம். வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் மிளகுத்தூள். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கடையில் மசாலா சுண்டல்னு சொல்லிட்டு விற்பாங்க. அந்த ஐடியா வச்சு தான் இதை நான் ட்ரை பண்ணலாண்டான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ வேணால் இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கலாம். இது பச்சை பயிர் தான், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தாராளமாக பசங்களுக்கு கொடுக்கலாம். எப்படி இருக்குன்னு எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.